திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல சொக்கேச பெருமானின் திருவருளாலே இன்றைய நாள்தனிலே ஆலவாய் என்னும் மதுரையம்பதியிலே ஆவணி மூல உற்சவமானது சிறப்புற நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த உற்சவத்தின் ஆறாம் நாள் அங்கன் பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை என்று ஒரு உற்சவ நிகழ்வானது நடைபெறும். அது என்ன பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை என்று அனைவருக்குமே ஒரு சந்தேகம் எழும். அதனை பற்றி இக்காணொளியில் காணலாம். குலோத்துங்க பாண்டியன் ஆட்சியிலே பாணன் என்ற வாட்போர் கற்றுத்தரும் ஆசிரியரானவர் இருந்து வந்தார். அவரது மனைவி மாணிக்கமாலாவும் அவருடன் வசித்து வந்தார்கள். அந்த பொழுதினிலே அவரிடம் வாட்போர் கற்றுக்கொள்ள ஒரு சீடரானவன் வருகின்றான். சித்தன் என்ற சீடன் வருகின்றான். அந்த சித்தனுக்கு குருவிடம் அனைத்து பயிற்சியும் மேற்கொண்டு குருவிற்கு எதிராகவே ஒரு வாட்போர் கற்றுத்தரும் பயிற்சி நிலையத்தை அமைத்து குருவை பற்றி ஏசுகின்றான், பேசுகின்றான். இந்த சித்தனுக்கு குருவையை வெல்ல வேண்டும் என்றும் அவரது மனைவியை கைப்பற்ற வேண்டும் என்னும் ஓர் ஆசை உண்டாகின்றது. அதன்படியே குருவானவர் வீட்டில் இல்லாத பொழுது தன்னுடைய குரு பத்தினி தனியாக இருக்கின்றாள் என்று தெரிந்தும் அந்த வீட்டிற்கு சென்று அவளது கையினை பிடித்து இழுக்கின்றாள். தர்ம பத்தினியாக திகழ்கின்ற மாணிக்க மாலாவானவள் உள்புறத்தில் தாளிட்டு மூடிக்கொள்கிறார். அப்பொழுது கூறுகின்றான், உன் கணவனை கொன்று உன்னை அடைந்தே தீருவேன் என்று சித்தன் கூற, மனைவியோ சொக்கேசனிடத்தில் சென்று, சொக்கா, இதென்ன லீலை, என்னையும் என் கணவனையும் காப்பாற்றுவது உன்சரணே என்று அந்த மனைவியானவள் கூறுகின்றாள். இவர்கள் இருவருமே மிகுந்த சிவபக்தர்கள். அன்றைய தினம் பாணனாக இறைவன் மாறி சித்தனிடத்தே சென்று, வா இன்று வாட்போர் புரிவோம் என்று கூறுகின்றான். சித்தனும் வந்திருப்பது இறைவன் என்று தெரியாது இறைவனுடன் போர் புரிய செல்கின்றான். அன்றைய மக்கள் அனைவரும் அக்கூடந்தனிலே கூடுகின்றனர். சித்தன் தோற்கத் தொடங்கிவிட்டான். இறைவன் ஒவ்வொரு அங்கமாக வெட்டுகின்றான். இந்நாதானே குருபத்தினியை அழைத்தது, இக்கைதானே குருபத்தினியை கைப்பிடித்து இழுத்தது என்று ஒவ்வொரு அங்கமாக இறைவனானவன் வெட்டுகின்றார். சித்தன் இறக்கின்றான்.
அங்குள்ளோர் அனைவருமே குரு பத்தினியிடம் சென்று, மாணிக்கமாலையிடம் சென்று, தாயே, குருவானவர் சித்தனை கொன்று விட்டார் என்று கூறுகிறார்கள். என்னது, குரு இப்பொழுதுதானே சொக்கேசனிடம் சென்று சொக்கநாதரை தரிசிக்க சென்றார் என்று கூறுகையிலே பாணனானவர் இறைவனை தரிசித்து விட்டு வருகின்றார். இறைவனை தரிசித்து விட்டு வீட்டுக்கு வரும் நொடி இச்செய்தி கேட்கின்றார். நான் வரவில்லையே என்று கூற மனைவியானவள், அந்த குருபத்தினியானவள் கூறுகின்றாள், நானே இறைவனிடத்து முறையிட்டேன், என்னையும் என் கணவரையும் காப்பது நின் செயலே என்று கூறுகையிலே இறைவனின் அன்பு தெரிகின்றது. இறைவனின்பால் எவனொருவன் மிகுந்த பக்தி கொண்டு செயல்படுகின்றானோ அவனுக்கு இறைவனானவன் எந்நிலையிலும் கை கொடுப்பான் என்பதற்கு சாட்சியாகவே இந்நிகழ்வானது இருக்கின்றது. அது மட்டுமல்லாவது பெண்மையின் போற்றும் விதமாகவும் இத்திருவிளையாடலானது.